அனைவருக்கும் அன்பு சலாம். புனிதமிகு ரமலானுடைய நன்னாக்களில் ஒலுவில் கடற்கரை பிரதேசத்திலே ரமலானுடைய நோன்பை நோற்றவர்களாக நமது மீனவர்கள், கரை வலை மீனவர்கள் என்று சொல்லப்படுகின்ற நமது மீனவர்கள் மிக நீண்ட நாளைக்கு பிற்பாடு பாலமனை பிரதேசத்திலே பொத்துவிலில் மீன்பிடி களை கட்டி இருக்கின்ற வேளையிலே நீண்ட நாட்களுக்கு பிற்பாடு எல்லோரும் உற்சாகமாக வலையை இழுத்துக் கொண்டிருக்கின்ற காட்சியை இப்பொழுது கீறல் தொலைக்காட்சி உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் ஒலுவில் துறைமுகத்துக்கு அருகாமையில் இருக்கின்ற கடற்கரை பிரதேசத்திலே தான் நாங்கள் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம். மும்முரமாக வலையை இழுக்கின்ற காட்சியை நீங்கள் இப்பொழுது காணலாம். ஆம், இப்பொழுது நீங்கள் பார்க்க முடியும் இந்த வலையை இழுக்கின்ற காட்சி மிகவும் உற்சாகமாக எல்லோரும் இணைந்திருக்கின்றார்கள். நாங்களும் அவர்களோடு இணைந்திருக்கின்றோம். ஒலுவில் துறைமுகத்துக்கு அருகாமையிலே தான் இந்த வலை இழுக்கின்ற காட்சியோடு இணைந்திருக்கின்றோம். என்னோடு மாஹிர் அவர்கள் இணைந்திருக்கின்றார். இப்பொழுது வலை கரையேறுகின்ற நேரத்தை நெருங்கி இருக்கிறது. இப்பொழுது பார்க்க முடியும் அந்த காட்சியை. இது ஒரு வலைக்கால், இன்னும் ஒரு பக்கம் இருக்கிறது. வாருங்கள், நாங்கள் அந்த பக்கத்திற்கும் கூட செல்லுவோம். இப்பொழுது வளைந்த தோணி இப்பொழுது காண்பீங்கள் மாஹிர் சார். இப்பொழுது கரையை அண்மித்துக் கொண்டிருக்கிறது. இறுதியாக மடி என்று சொல்லுவார்கள், அந்த எல்லைக்குள் மீன்கள் அகப்பட்டுக் கொள்ளும். எவ்வாறு மீன் பிடிக்கக்கூடிய படக்கூடிய சாத்தியம் இருப்பதாகவே சொல்லுகிறார்கள். பார்ப்போம், இன்னும் ஒரு சில நிமிடங்களில் மீன் இருக்கிறதா இல்லையா என்பதை நாங்கள் உங்களுக்காக காண்பிக்க போகின்றோம். இதோ மற்றொரு கால் சார். இதோ மீனவர்களோடு நாங்களும் இணைந்திருக்கின்றோம். இப்படித்தான் மீன்பிடி நடவடிக்கைகள் இடம்பெறும். தூர இடங்களில் வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் கூட நீங்கள் இந்த காட்சியை நிகழ்வை காண முடியும். ஒலுவில் துறைமுகத்தை அண்டிய பிரதேசத்திலே கரைவலை மீனவர்கள் இப்பொழுது மும்முரமாக தங்களுடைய மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற காட்சியை தான் இப்பொழுது நாங்கள் காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இன்னும் சொற்ப நிமிடத்தில் இந்த வலையினுடைய இறுதி பகுதியாக இருக்கின்ற மடியிலூடாக மீன்கள் இருக்கிறதா என்பதை நாங்கள் பார்க்கவிருக்கின்றோம். அதுவரை காத்திருங்கள்.
ஆம், இப்பொழுது தாய் வலை என்று சொல்லுகின்ற தாய் வலை வந்திருக்கிறது. பார்ப்போம். ஆம், இப்பொழுது ஓடியா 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 பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க. நாம் எப்படி போமா? இப்படி வாங்க, இந்த சைடு போவோம். இதுதான் அந்த இப்பொழுது இழுக்கப்பட்ட வலையினூடாக மடியிலே இருக்கின்ற மீன்களை இப்பொழுது மாஹிர் உங்களுக்காக காண்பிப்பதற்கு முயற்சிக்கின்றோம். வாருங்கள். உழு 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 வேறுங்க. இப்பொழுது மீன்கள் துடிக்கின்ற காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். உற்சாகமாக எல்லோரும் இணைந்திருந்தார்கள். ஏனென்றால் பொத்துவில் பிரதேசத்திலே பாலமுனை பிரதேசங்களில் கூடுதலாக மீன்பிடி இடம்பெற்றிருக்கின்ற வேளையிலே இங்கும் பிடிக்கக்கூடிய சாத்தியம் கள நிலவரம் கடலில் தென்பட்டாலும் அவர்கள் எதிர்பார்ப்பு கைகூடவில்லை என்று சொல்ல வேண்டும். இப்பொழுது தாய்மடியிலே இருந்து மீன்கள் துடிக்கின்ற காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். ஒலுவில் துறைமுக அருகாமையிலே இருக்கின்ற கரவலை கியாஸ் அவர்களுடைய தத்தியிலே தான் இந்த மீன் பிடிக்கப்பட்டிருக்கிறது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த காட்சியை உங்களுக்காக நாங்கள் காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு தோணில் கடலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை உங்களுக்காக நாங்கள் வழங்குவதற்கு காத்திருக்கிறோம் என்று சொல்லி மீன் துடிக்க தருங்க. ஒரு மீனை வெட்ட கெடுப்பாங்க. அந்த மாதிரி விடுங்க. ஆனா இது மீன் எல்லாம் பாஞ்சதாப்பா. அது அப்படிதான் சான்ஸ் தானே அது.
இவர் கியாஸை காண்பிக்க முடியும். இதோ இந்த தத்தினுடைய நடத்துனர், மிக நீண்ட கடல்சார் மீன்பிடியோடு அனுபவம் பெற்றவர்தான் கியாஸ் அவர்களை இப்பொழுது நாங்கள் சந்திக்கின்றோம். கியாஸ், கடலை நோக்கி நாங்கள் பார்க்கின்ற பொழுது நீங்கள் இந்த கயிறு வைக்கின்ற வளைகின்ற நேரத்திலே கடலின் உள்ளாக மீனெல்லாம் துடிக்கின்ற காட்சியை கண்டோம். பாயும் பெரிதும் எதிர்பார்த்தோம் மீன் படும் என்று கூட. என்ன நடந்தது?
மீன் தற்போது எங்கள் பகுதியில் அந்த மீன் எங்களுக்கு வரவில்லாததினால் அந்த பகுதியில் மடு இருக்கிற அந்த மடுக்கடல் என்பதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கூடியாப்பட்டு கொண்டு இறைவழி நாட்டப்படி எங்களோட ரிஸ்க்கும் எங்களோட டைங்களில் வந்து கிடைக்கும்.
நிச்சயமாக நம்பிக்கையோடு காத்திருங்கள், அல்லாஹ் நாடுவான். மக்களும் அதற்காக பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார். கியாஸ், பொத்துவிலில் நேற்று கணிசமான அளவு அருக்கலா தோரா மீன்கள் பட்டது. இன்றும் கூட இந்த கடலை நீங்கள் வளைகின்றதற்கு முற்பாடு நாங்களும் பார்த்திருந்தோம். சிறிய அருக்கலா பாய்ந்த காட்சியை தான் கண்டிருந்தோம். ஆனால் இறைவன் நாடவில்லை. இன்ஷா அல்லாஹ் நாடுவான், நம்பிக்கையோடு காத்திருங்கள். பலரும் உங்களுக்காக துவா செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நாங்களும் நம்பிக்கையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எங்களோட ரிஸ்க்கும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உண்டு எங்களுக்கு.
நிச்சயமாக நீண்ட காலமாக இந்த பிரதேசத்திலே மீன்பிடி சற்று குறைவாகவே இருந்தது. ரமலானுடைய காலம் பெருநாள் நெருங்கி வருகின்ற நேரம், குறிப்பாக இந்த மாதம் கூடுதலாக மீன்படக்கூடிய சாத்தியமான கடல் நிலவரம் என்பது கூட குறிப்பிடத்தக்கது. 4ஆம் மாதம் 15ஆம் தேதி வரை மட்டும் கூடுதலாக மீனை ஆழ்கடலில் இருந்து பெறக்கூடிய சந்தர்ப்பம் எல்லாம் இருக்கிறது. கரவலைக்கும் மீன்பிடி சாத்தியமான ஒரு காலப்பகுதியாக இருக்கிறது. நம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள்.
அல்லாஹ் வெற்றியை தருவான், எங்கள் நம்பிக்கை எங்களுக்கும் உண்டு.
நிச்சயமாக என்றும் உங்களோடு நாங்கள் இணைந்திருப்போம் என்று கூறி இவர்தான் இந்த தத்தினுடைய நடத்துனர் கியாஸ் தண்டையில் என்றால் எல்லோருக்குமே தெரியும். இந்த பிராந்தியத்திலே தெரியாதவர்கள் இருக்க முடியாது. இப்பொழுது.